ரத்தம் பூமியில் படுமாக இருந்ததுன்னு சொன்னால், அநியாயத்தின் காரணம் அநியாயம் செய்யப்பட்டு நபியோட ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்கு, அந்த ரத்தம் வந்து அந்த ரத்தத்தில் ஒரு துளி பூமியில் விழுமாக இருந்ததுன்னு சொன்னாலும் நான் எந்த ஒரு புட்பூண்டை முளைக்க வைக்க மாட்டேன்னு சொல்லி அல்லாஹு தாலா கட்டளையிடக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் அந்த பூமி தலைகீழாகத்தான் இருக்கின்றது. செங்கடல் பகுதியில், அந்த செங்கடல் பகுதியில் என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த செங்கடலில் எதை போட்டேன்னு சொன்னாலும் அது தலைகீழாக மிதந்து கொண்டு தான் இருக்கும்.
حسبنا الله ونعم الوكيل.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. SRM Media மூலமாக நாம் வழங்கி வருகின்ற தகவலில் இன்றைய தினத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், 4 தருணங்களில் வந்து வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதிவேகமாக பூமிக்கு வந்த 4 தருணங்கள் இருக்கின்றது. அதாவது ஃபுல் ஃபாஸ்ட்டில் வந்த 4 தருணங்கள் இருக்கின்றது. முதலாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிஃபுடைய நகரத்தில் அந்த தாயிஃப் வாசிகள் கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கடுமையான முறையில் நடந்து கொண்டார்கள். அந்த தருணத்தில் அவர்கள் நபியுடைய பெருமதி விளங்காமல் கல்லால் வந்து அடிக்க ஆரம்பித்தார்கள். அந்த தாயிஃபுடைய கற்களை பொறுத்த வகையில் அது கருங்கற்கள், அதாவது ரஃப்பான கற்கள். அந்த கற்கள் வந்து கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியில் படக்கூடிய நேரத்தில் மேனியிலிருந்து இரத்தம் வந்து வலிய ஆரம்பிக்கின்றது. உடனடியாக அல்லாஹ் சொன்னான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து, ஜிப்ரீலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிலைமை இப்படி எல்லாம் அறிஞ்சு அல்லாஹ் தான் சொல்கிறான், இப்படி இருக்கின்றது, நபியோட ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்குது, நீங்கள் போய் அந்த ரத்தத்தை பிடிக்கலைன்னு சொன்னால் உலகத்தில் அந்த எந்த புட்பூண்டுகளும் முளைக்காது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தம் புனிதமானது, அந்த ரத்தம் பூமியில் படுமாக இருந்ததுன்னு சொன்னால், அநியாயத்தின் காரணம் அநியாயம் செய்யப்பட்டு நபியோட ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்கு, அந்த ரத்தம் வந்து அந்த ரத்தத்தில் ஒரு துளி பூமியில் விழுமாக இருந்ததுன்னு சொன்னாலும் நான் எந்த ஒரு புட்பூண்டை முளைக்க வைக்க மாட்டேன்னு சொல்லி அல்லாஹு தாலா கட்டளையிடக்கூடிய நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நம்ம யோசிச்சு பாருங்க, உடம்புலேருந்து ரத்தம் வலிகிறதுக்கு அவ்வளோ நேரம் போதா? வடியக்கூடிய ரத்தம் டக்குன்னு என்ன செஞ்சிடும், பூமிக்குள்ளே விழுந்துடும். அந்த பூமிக்குள்ளே விழுகிறதுக்கு இடையில 7 வானங்களை கடந்து அவசரமாக வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அந்த ரத்த துளியை பிடிச்சி நிப்பாட்டினாங்க பூமியில் விழாமல். அப்படி விழுந்திருந்தேன்னு சொன்னால் உலகத்தில் வந்து எந்த ஒரு புட்பூண்டுகளும் முளைக்கிறதுக்கு தகுதி இல்லாதவனாக அல்லாஹ், தகுதி இல்லாததாக அல்லாஹுடைய கோபத்தை பெற்ற பூமியாக மாறியிருக்கும். அப்படி ஒரு விஷயம் இருக்கின்றது, ஒரு தருணம். ரெண்டாவது தருணம் அது என்னென்னு சொன்னால், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சொந்த சகோதரர்களே பொறாமையின் காரணமாக கொலை செய்ய திட்டமிட்டார்கள்.
அந்த நேரத்தில் வந்து நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை, எங்களுக்கு அந்த சம்பவம் தெரியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காலங்கள் வரக்கூடிய நேரத்தில் இந்த சம்பவங்களை நாங்கள் ஏண்டலோ எங்கள் SRM Media மூலமாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அந்த நேரத்தில் எப்படியாவது இந்த பொடியை வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து டிஸ்போஸ் பண்ணணும், யாரும் பார்க்காத மாதிரி செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், உசுரோடு என்ன செய்கிறாங்க, பால் கிணத்துக்குள்ளே, பால் அடைந்த கிணத்துக்குள்ளே தள்ளுறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், உடனடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த கிணற்றுடைய பால் கிணற்றுடைய அடிமட்டத்தை போய் அடையிறதுக்கு முன்னால் ரெக்கையால் போய் பிடிங்க, அது விழுந்துட்டாங்கன்னு சொன்னால், ஆழமான கிணறு விழுந்துட்டாங்கன்னு சொன்னால் பெரிய ஆபத்து வந்து சேரும், அதனால் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உடனடியாக போய் பிடிங்கன்னு சொல்லி அல்லாஹுடைய கட்டளை வருது. ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபுல் ஃபாஸ்ட்டில் அதி வேகத்தில் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், உடனடியாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அந்த அடி தரையில் வந்து பட்டு சிதறாமல் அவங்களுக்கு எந்த வித நோயினையும் இல்லாமல் பிடிச்சி நிப்பாட்டுறாங்க. இது ரெண்டாவது தருணம். மூணாவது தருணம், ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நும்ரூதிய மன்னன் என்ன செஞ்சான், நும்ரூதுன்னு சொல்லக்கூடிய மன்னன் நெருப்பில் வந்து வீசுறதுக்கு ஏற்பாடுகளை செஞ்சான். அப்போ அந்த நெருப்பை பொறுத்த வகையில் எங்களுக்கு தெரியும், அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நெருப்பு. அதுக்கு மேலால் ஒரு பறவை பறந்து சென்றால் கூட கருகி அந்த நெருப்புக்குள்ளே வீழ்ந்து விடும் என்று சொல்லி குர்ஆன் தெளிவாக பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. அப்படியாப்பட்ட நெருப்பில் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கிட்ட போய் அந்த நெருப்புக்கு அருகில் போய் போட முடியாது. ஒரு ஏவுகணை மாதிரி ஒரு சாமானோட செய்கிறாங்க. அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வச்சு ஏவுகணை ஏவுறது மாதிரி அப்படியே என்ன செய்கிறாங்க, அந்த ஈட்டில் அம்பையும் தானே, அது மாதிரி வீச ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக அல்லாஹ்வோட கட்டளை வருது, அந்த நெருப்புக்குள்ள இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய் விழுந்து அவங்களுக்கு சேதங்கள் ஏற்படுறதுக்கு முன்னால் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி அல்லாஹ்வோட உத்தரவு வருது. உடனடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செயற்படுறாங்க. மூணாவது தருணம். நான்காவது தருணம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கூட்டம், அதாவது பெரிய ஒரு பாவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாவம்னு சொன்னால், இன்றைக்கு உலக நாடுகள் அங்கீகரிச்சிக்கக்கூடிய பாவம் தான் ஓரினை செய்யக்கூடிய பாவம். இது வந்து இன்றைக்கு உலகம் புத்திசாலிகள், நான் தான் அறிவாளிகள் என்று சொல்லி மார்பு தட்டி திரியக்கூடிய மடையர்களால் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். பெண்கள் பெண்களுடன் உறவில் ஈடுபடுவதும் ஆண்கள் ஆண்களுடன் உறவில் ஈடுபடுறது, இது ஒரு நல்ல கலாச்சாரம்னு சொல்லி அறிவாளிகள்னு சொல்லக்கூடிய மடையர்கள் அந்த என்ன செய்கிறாங்க, அதை இன்றைக்கு சமூகத்துக்கு மத்தியில் பழகிட்டு இருக்கிறாங்க. எங்களோட ஒரு சில புத்திஜீவிகள் கூட அந்த அருவருப்பான செயற்பாடுகளை பழகி கொண்டிருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அவங்களுக்கு ஒரு தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். அது எப்படியாப்பட்ட தண்டனைன்னு சொன்னால், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கூட்டத்தில் அந்த பழக்கம் இருந்துச்சு, ஆண்கள் ஆண்களுடன் உறவு கொள்வார்கள். உடனடியாக மலாய்க்கமார்களை வாலிபர்களுடைய தோட்டத்தில் வந்து அல்லாஹ் தாலா அனுப்புகிறான். அனுப்பினதுக்கு பின்னால் அவர்களை மனிதர்களை போல தான் அனுப்புகிறாங்க. அந்த ஊர்வாசிகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த வாலிபர்களையும் அடையணும் அப்படின்னு சொல்லி அவங்க வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை வருது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு, இந்த பூமியை, இந்த ஊரை வந்து மறுபக்கம் தூக்கி தலைகீழாக பிரட்டுமாறு அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்ததுக்கு பிறகு ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதிவேகமாக வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இறக்கையோட ஒரு ஓரத்தால் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஊர் அப்படியே தூக்கி கொண்டு போயிடுச்சு மேலே வரைக்கும், அதாவது வானத்துக்கு அருகில். எந்த அளவுக்குன்னு சொன்னால் மலாய்க்கமார் சொல்கிறாங்க, வானவர்கள் சொல்கிறாங்க, அந்த ஊரில் இருக்கக்கூடிய கோழி, சேவல், அதே போன்று காகங்கள், பறவைகள் கத்துற சத்தம், அந்த கூச்சலிடக்கூடிய சத்தம் எங்களுக்கு கேட்டது. அந்த அளவுக்கு மேலே கொண்டு போய்த்து பிரட்டி அடித்தாங்க. அந்த தருணம் தான் 4 தருணங்களில் வந்து ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மிக வேகமாக வந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி இன்றைக்கும் அந்த பூமி தலைகீழாகத்தான் இருக்கின்றது. செங்கடல் பகுதியில், அந்த செங்கடல் பகுதியில் என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த செங்கடலில் எதை போட்டோன்னு சொன்னாலும் அது தலைகீழாக மிதந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த பூமி புரட்டப்பட்டிருக்கின்றது, தலைகீழாகத்தான் இருக்கின்றது. இந்த 4 தருணங்களில் தான் ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதிவேகமாக வந்த தருணங்களாக சொல்லப்படுது. இன்னும் ஒரு பதிவினூடாக உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னும் இது போன்ற நல்ல விஷயங்களை நீங்கள் அறிஞ்சு கொள்வதற்கு SRM Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஏனைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.